Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குறைவான முதலீட்டில் செய்யக்கூடிய ஒரு தொழில். இந்த தொழிலை நீங்கள் வந்து குறைவான முதலீட்டில் ஸ்டார்ட் பண்ணி நல்ல ஒரு லாபம் பார்க்கலாம். என்ன தொழில், எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். நாம் இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் கொய்யா இலை பவுடர். அதாவது இந்த கொய்யா இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் வந்து பவுடர் பண்ணி சேல்ஸ் பண்ணோம். இது ஒரு நல்ல ஒரு அருமையான தொழில் வாய்ப்பு. இது எது எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, மருந்துகள் தயாரிக்கிறதுக்கு, அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு, அப்புறம் வந்து இந்த கொய்யா இலை டீ பவுடர் தயாரிக்கிறதுக்கெல்லாம் பயன்படுது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு டிமாண்ட்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து அதிகமாக நீங்கள் லாபம் பார்க்கலாம். இதுக்கு தேவைப்படக்கூடிய அந்த மூலப்பொருள் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல நிலையில் இருக்கிற அந்த கொய்யா பழத்துடைய இலைகள், அப்புறம் வந்து ஒரு பேக்கிங் பண்ணக்கூடிய அந்த மிஷின். இந்த பேக்கிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1000 ரூபாயிலேயே கிடைக்கிது. ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி ரெடி பண்ணுறது நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்கி வச்சுக்கிற அந்த கொய்யா இலையை வந்து நல்லா தண்ணியில் நீங்கள் வந்து அலசிக்கணும். சுத்தம் பண்ண பிறகு அதை நீங்கள் வந்து காய வைக்கணும். அந்த கொய்யா இலையை வந்து நல்லா காய வச்சுக்கணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த மிக்சியில் போட்டு நல்லா அதை வந்து நீங்கள் அரைச்சிக்கணும். அரைச்சி முடித்த பிறகு அது பவுடராக வந்து ஆகி வந்துடும் உங்களுக்கு. அதை வந்து நல்லா சலிச்சிக்கணும். சலித்த பிறகு வந்து நீங்கள் பேக்கிங் பண்ணிக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து சிம்பிளாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதை எங்கெங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டு மருந்து கடை, சூப்பர் மார்க்கெட்டு, இந்த மளிகை கடை தேவைப்படுற இடத்துல நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். மெயினாக இந்த அழகு பொருட்கள், அழகு சாதனங்கள், அழகு பொருள் சாதனம் எங்கே தயார் பண்ணுறாங்களோ அங்கே எல்லாமே நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இந்த கொய்யா இலை பவுடருடைய ரேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 400 ரூபாயில் 420 ரூபாயில் கிடைக்கிது. ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு 10 கிலோ மேக் பண்ணாலே, ரெடி பண்ணாலே வந்து ஒரு 4000 ரூபாய் ஆகிடும் உங்களுக்கு. இதுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்கிறனால இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி நல்ல ஒரு லாபம் பார்க்கலாம். இது ஃபுட்டு சம்மந்தப்பட்ட பொருள் என்பதனால் வந்து உங்களுக்கு இந்த FSSAI certificate தேவைப்படும். அது நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாம். அதே நீங்கள் ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறதுனா GST உங்களுக்கு தேவைப்படும். GST இருந்தால் நீங்கள் ஆன்லைன்லேயே சேல்ஸ் பண்ணலாம். குறைவான முதலீட்டில் ஏதாவது தொழில் செய்யணும் நீங்கள் விரும்பிட்டு இருந்தீங்கன்னா இந்த தொழிலை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். டிமாண்ட் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நல்ல லாபமும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம்.